இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாள் மகிழ்ச்சியின் நாள், மனநிறைவின் நாள். ஆண்டவர் நமக்கு இன்று தந்த அற்புதமான நாள். இன்றைய நாளிலே ஆண்டவரே, இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். இந்த அதிகாலை வேளையிலே உமது இறைவசனத்தின் முன்னால் ஆண்டவரே விவிலியத்தை திறந்து வைத்து கொண்டு முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தருகின்றேன், ஆசீர்வதியும். இவர்களுடைய நோக்கங்களை, வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை ஆசீர்வதியும். இந்த நாளை இவர்களுக்கு மகிழ்ச்சியுடையதாக மாற்றித்தாரும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, திருப்பாடல்கள் 116 1, 2 இந்த இறைவசனங்கள் தான் இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அல்லேலூயா! ஆண்டவர் மீது அன்பு கூறுகின்றேன், ஏனெனில் எனக்கு இரங்குமாறு நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார். கடவுள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்ற நேரம். ஒரு அம்மா, கணவனை இழந்த ஒரு அம்மா என்னிடத்தில் வந்து கண்ணீர் மல்க சொன்னார்கள், ஃபாதர், என்னுடைய கணவன் இறந்த பிறகு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய பணக்காரன் எனக்கு இருக்கின்ற ஒரு சில சொத்தை அபகரித்து அந்த வேலியை கொஞ்சம் இந்த பக்கம் அமுக்கிற்று அது என்னுடைய சொத்து என்று உரிமை கொண்டாடினார். அப்போ உரிமை கொண்டாடின நேரத்தில் எனக்கு வேறு வழி இல்லை, என்ன கணவன் இல்லை, வேறு யாருமே எனக்கு உதவியாக இல்லை. அப்போ நான் என்ன செய்தேன் அப்படின்னா, நான் கோர்ட்டுக்கு போனேன், நீதிமன்றத்தை அணுகினேன். நீதிமன்றத்தில் அணுகின நேரத்தில் எனக்கு வாதாட யாருமே இல்லை. ஏனென்றால் அந்த நபர் யார் யாரெல்லாம் எனக்கு வாதாடுவதற்காக வழக்கறிஞர்கள் வரார்களோ அனைவரையும் அவர் காசு கொடுத்து விலைக்கு வாங்கி விடுவார். அப்படிப்பட்ட ஒரு நபர், எனக்கு வேற யாருமே இல்லை. இறுதியாக ஒரு வழக்கறிஞர் எனது அழுகையை கேட்டு அவர் முன்னுக்கு வந்தார். அவர் அந்த பணக்காரருக்கு செவிசாய்க்காமல் எனக்காக வாதாடினார். ஒவ்வொரு நாளும் நான் காலையில் முழந்தாள் படியிட்டு என்னுடைய முழந்தாள் வலிக்க வலிக்க நான் கடவுளிடம் கண்ணீரோடு ஜெபிப்பதுண்டு. ஆண்டவரே எனக்கு நீதி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் ஜெபிப்பதுண்டு. இறுதியாக 3 மாதங்கள் அந்த வழக்கானது தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. இறுதியாக என் சார்பாக எனக்காக அந்த வழக்கானது எனக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைத்தது என்று சொல்லி அழுதார்கள். அடுத்து இரண்டாவது வசனம் பாருங்க. அவரை நான் மன்றாடிய நாளில் எனக்கு அவர் செவி சாய்த்தார். அன்புமிக்கவர்களே, நான் சொன்ன செய்தியிலே எதிர்கட்சிக்காரர் இந்த அம்மாவை விட, இந்த கணவனை இழந்த இந்த அம்மாவை விட பெரியவர், பணக்காரர், அவரால் போராடி ஜெபிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழல்களில் அந்த அம்மா முழந்தாள் படியிட்டு கடவுளிடம் வேண்டினார். ஏனென்றால் இவர்களுக்காக போராட கடவுள்தான் இறங்கி வர வேண்டும் என்று அவர்கள் நம்பினார்கள். என் சார்பாக போராட கடவுள் வருவார் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் ஜெபித்த அந்த அம்மாவை போல நாமும் இன்று ஆண்டவருடைய பாதத்திலே நம்மே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஆண்டவர் இன்றைய நாளை உங்களுக்கும் எனக்கும் நல்ல நாளாக தருவார். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.